இந்த ஃபோட்டோ பார்க்குறக்கே எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட்டு இன்ஸ்டாலேயும் யூடியூப்லேயும் போஸ்ட்டாக போட்டிருந்தேன். இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. வாட்ஸ்அப்லேயும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சிஸ்டர் இது என்னது, என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. சில பேர் வந்து கரெக்டாகவே சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்குறக்கு வந்து கர்ப்பப்பையில் இருக்க குழந்த மாதிரி, அந்த சிசு மாதிரியே இருந்துச்சுங்க. ஸோ அதனால தான் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்ற கேட்குறக்காக தான் போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியிலேருந்து செல்வராணின்னு ஒரு சிஸ்டர் வந்து சப்பாத்தி கள்ளிப்பழம் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அவங்களும் இந்த விதையை வந்து அப்படியே ஜூம் பண்ணி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி இது பார்க்குறக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அந்த சிஸ்டர் சொன்னாங்க, கர்ப்பப்பையில் இருக்க குழந்த மாதிரி இருக்கு இல்லைங்க, இயற்கையிலே சப்பாத்தி கள்ளி பழத்துக்கு வந்து கர்ப்பப்பையில் இருக்க பிரச்சனை வந்து குறைக்கக்கூடிய தன்மையும் அதே மாதிரி குழந்தையின்மை பிரச்சனைக்கும் வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது இல்லைங்க. அதனால் இயற்கையிலே இந்த விதைக்கும் அதே மாதிரி ஒரு ஷேப் இருக்குது பாருங்கள், டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. நான் இப்போ ரீசெண்டாக கள்ளிப்பழம் ஜாம் பண்ணும்போது இந்த விதையை பார்க்கும்போது அந்த ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த போஸ்ட் போட்டிருந்தேன், உங்களுக்கு பார்க்குறக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இது சப்பாத்தி கள்ளி பழத்தோட விதை தாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு சில விதைகள் வந்து பார்க்குறக்கும் அந்த விதைகளுக்கு சொல்லப்பட்ட கதைகளும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த சிவலிங்கா காயின்னு சொல்லுவாங்க, அந்த விதையை பார்க்குறக்கும் சிவன் லிங்கம் வந்து அந்த விதையில் இருக்க மாதிரியும் இருக்கும்.